சும்மா கிளி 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 இப்படி தாங்க விஜய் அவர்கள் மணிப்பூரை பத்தி பேசினதுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சரியான டோஸ் வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழால விஜய் அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருந்தாருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்ப மட்டும் அம்பேத்கர் இருந்திருந்தாரு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. ஏன்னா இங்க ஆள்ற அரசும் சரியில்லை, நமக்கு மேல நம்மள ஆள்ற அரசும் வந்து சரியில்லை. மணிப்பூர்ல என்ன நடக்குது பாத்தீங்களா, மணிப்பூர்ல இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, ஒரே வார்த்தையில வந்து சொல்லிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கருத்தை முன்வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் சில பொது அறிவுகளை வந்து வளர்த்துக்கணும். காமன் சென்ஸ் ரொம்ப முக்கியம். இப்ப அவர் மட்டும் ரெடியா இருக்காரு அப்படின்னா நான் வந்து அவரை மணிப்பூருக்கு கூப்பிட்டு போறதுக்கு ரெடியா வந்து இருக்கேன். மணிப்பூர்ல போய் ஒவ்வொரு இடமா வந்து சுத்தி காமிக்கிறேன். உண்மையிலே மணிப்பூர்ல என்னதான் பிரச்சனை, அங்க இருக்கிற பழங்குடியினர் வந்து யாரு, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எத்தனை பேர் அங்க உயிரிழந்தாங்க, இப்ப அங்க எவ்வளவு உயிரிழப்புகள் வந்திருக்கு, இப்போ உண்மையில என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்றத டைரக்டா நான் காட்டுறதுக்கு ரெடியா வந்து இருக்கேன். ஆனா விஜய் அவர்கள் என் கூட வந்து வருவாரா? இது மாதிரி என்ன பிரச்சனைகளோ அந்த பிரச்சனைகளை வந்து பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரசியல் கருத்தை வந்து முன்வைக்கணும். அதை விட்டுட்டு பொத்தாம் பொதுவா மணிப்பூர்ல இப்படி நடக்குது, மணிப்பூர்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பொது அறிவு இல்லாம பேசுறதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாதுன்னு அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் விஜயை வந்து இன்டைரக்டா வந்து தாக்கியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கிச்சடி அரசியலை நிறைய பேர் இப்ப எடுத்து வராங்க, இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது, சாம்பாரை ஊத்து, ரசத்தை ஊத்து, தயிரை ஊத்துன்னு சொல்லி எல்லாத்தையும் குழப்பி அடிக்க முடியுமா? ஆனா இப்படிதான் ஒரு சில பேர் இருக்காங்க. அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த தலைவரை போடு, இந்த தலைவரை போடுன்னு எல்லாத்தையும் குழப்பி அடிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் அரசியலுக்கு செட்டே ஆகாது அப்படின்னு விஜயை விமர்சனம் பண்ற மாதிரி பேசியிருந்தாரு. இப்ப திரும்ப விஜய் மேல டைரக்டா தாக்கி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து பண்ணிருக்காருங்க. இப்ப இந்த விஷயத்துலதான் விஜய் அவர்கள் மணிப்பூரை பத்தி பேசும்போது கொஞ்சம் தெளிவா வந்து பேசியிருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பொத்தாம் பொதுவா மணிப்பூர்ல இந்த பிரச்சனை இருக்கு, இங்க இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு பிரச்சனை இருக்கு இருக்குன்னு மட்டும் வந்து சொல்றாரு. அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு நீங்க என்ன சொல்யூஷன் வந்து வச்சிருக்கீங்க, உண்மையிலே மணிப்பூர்ல என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு டீட்டெயிலா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா மக்களுக்கு ரொம்ப வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். பரவாயில்லையே விஜய் அவர்கள் இதை பத்திலாம் வந்து பேசுறாரு, அப்ப உண்மையிலே இவருக்கு ஓட்டு போட்டா இவர் நல்லது பண்ணுவார் போல அப்படின்னு மக்கள் மனசுக்குள்ள ஒரு மைண்ட் செட் வரும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, எல்லா பிரச்சனையும் பொத்தாம் பொதுவா பேசிட்டு வந்து போயிடுறீங்க. இதனாலதான் உங்க மேல இப்படி வந்து கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. ஏன்னா மணிப்பூர் பிரச்சனையை பத்தி முன்னாள் அமைச்சர் சிதம்பரம் அவர்களே ஒரு ட்வீட் போடும்போது அவங்களோட சொந்த கட்சிக்காரங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஏங்க கொஞ்சம் பேசாம இருங்க, இங்க பிரச்சனையே வேற, எரியறத்தில எண்ணெய் ஊத்தாதீங்க, மொத அந்த ட்வீட்டை வந்து டெலீட் பண்ணுங்கன்னு அவங்களுக்கு எதிராகவே சொந்த கட்சியினரே வந்து கொந்தளிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு மணிப்பூர்ல ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சனையை பத்தி பேசும்போது நீங்க எவ்வளோ கவனமா இருக்கணும், அந்த பிரச்சனையை பத்தி எவ்வளோ தெளிவா வந்து சொல்லணும். ஆனா நீங்க எதையுமே சொல்லாம மேலோட்டமா அந்த பிரச்சனையை பத்தி பேசிட்டு போறத எப்படி ஏத்துக்க முடியும்? இது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் இன்னொரு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காருங்க. என்னன்னா, இப்ப இவர் நிவாரண நிதி வந்து கொடுக்கும்போது நிறைய பேர் அவரை விமர்சனம் பண்ணாங்களா இல்லையா, டைரக்டா நீங்க போய் கொடுக்கலன்னு. இதுக்குதான் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டோ எடுக்கிறது, அறிக்கை வெளியிடுறது, இதை வச்சு அரசியல் பண்றதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல, இருந்தாலும் இதை நாங்களும் பண்ணணும்னு எங்களை வந்து கட்டாயப்படுத்துறாங்கன்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன கேட்க தோணுது அப்படின்னா, இப்ப இந்த அரசியல் பண்ண விருப்பம் இல்லை, அந்த அரசியல் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க எந்த அரசியல் பண்ணதான் வந்து விரும்புறீங்க? நீங்க வந்து போட்டோ எடுக்க விருப்பம் இல்லை, அதை வச்சு அரசியல் பண்ணல அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? பாதிக்கப்பட்ட மக்களை போய் நேர்ல பார்த்து அந்த மக்கள் கூட நின்றுக்கணுமா இல்லையா? அது மாதிரியும் பண்ண மாட்டீங்க. மாசம் மாசம் கரெக்டா ஏதோ பேசுற மாதிரி பேசுறீங்க. இப்போ நீங்க கடைசியா எப்ப பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் மாநாடுல பேசுனீங்க, அதுக்கப்புறம் இப்போ புத்தக வெளியீட்டு விழால தான் வந்து பேசிருக்கீங்க. இதுக்கு இடையில எவ்வளோ பிரச்சனைகள் வந்து நடந்துச்சு. அந்த பிரச்சனை எதுக்காச்சு நீங்க வந்து டைரக்டா ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்களா, இல்ல டைரக்டா போய் மக்களை பார்த்தீங்களா? இவ்வளவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்னாச்சு, சென்னையில வந்து குடிநீர்ல கழிவுநீர் கலந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்ச 3 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க எங்க மக்கள் கூட களத்துல நின்னீங்க? இதே இடத்துல நீங்க போய் டைரக்டா அந்த மக்களை மீட் பண்ணி அது மூலமா ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டோ ஏதாவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் மக்கள் கிட்ட போய் எவ்வளோ சேர்ந்துருக்கும். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு பாப்புலாரிட்டி இருக்குல்ல, அந்த பாப்புலாரிட்டி யூஸ் பண்ணி மக்கள் கிட்ட போய் சேர்க்க வேண்டிய விஷயங்களை நீங்க வந்து சேர்க்கணும். ஆனா நீங்க வந்து பேசவே மாட்டீங்க, எப்பயாவது ஒரு தடவை தான் வந்து பேசுறீங்க. இப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி உங்களை ஏத்துக்குவாங்க? நீங்க அப்பப்போ மேடை போட்டு பேசுறது மூலமா அவங்களோட ரசிகர்கள் வேணா நல்லா கைத்தட்டி உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. ஆனா மக்கள் வந்து நீங்க மக்களை சந்திச்சு அவங்களுக்கான குரலை கொடுக்கல அப்படின்னா ஈஸியா உங்களை நிராகரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இனிமேலாவது உங்களோட அரசியலை வந்து கரெக்டா பண்ணுங்க அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.